கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கூட 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தை 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தினுடைய 47 முதல் பகுதியிலே நாம் 13வது தியானமாக 12வது தியானமாக பார்த்தோம். இன்றைக்கு 13வது தியானமாக இதனுடைய பிந்திய பகுதியை பார்ப்போம். வேதம் எப்படி சொல்லுகிறது? முந்தின மனுஷன் பூமியிலிருந்து உண்டான மண்ணானவன், இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். வானத்திலிருந்து வந்த கர்த்தர் முந்திய மனுஷனுக்குள், அதாவது வெளித்தோற்றமாய் இருக்கக்கூடிய அழிந்து போகிற மனிதனுக்குள், ஏற்கனவே அங்கு நாம் அதிகமாக நேரத்தை செலவிட வேண்டாம். மீறுதலினால் நீ மண்ணாய் இருக்கிறாய், நீ மண்ணுக்கே திரும்புவாய். மண் இந்த சரீரத்தை சாப்பிட வேண்டும், அதுதான் தண்டனை. இந்த சரீரத்திற்கு என்ன தண்டனை? மண்ணான இந்த சரீரத்தை மண்ணு சாப்பிட வேண்டும். ஆனால் இன்றைக்கு மனிதர்கள் அப்படி செய்வதற்கு அவர்கள் அப்படி ஒத்துக்கொள்வதில்லை. ஆனால் அதை அந்த விதைக்கும் போது சொல்வார்கள், மண்ணுக்கு மண்ணாகும் சாம்பலுக்கு சாம்பலாகும் என்று சொல்வார்கள். நான் கூட அப்படி சொல்வதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உயிர்த்தெழுதலுக்கென்று நாங்கள் விதைக்கின்றோம் என்று அந்த வார்த்தையை குறிப்பிடுவது உண்டு, நான் நடக்காததானை செய்கின்ற பொழுது. ஆனால் மண்ணுக்கு மண்ணாக சாம்பலுக்கு சாம்பலாக என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டாமா? இந்த சரீரத்தை மண் திங்க வேண்டும். இந்த மீறுதலுக்குட்பட்ட மண்ணு எங்கிருந்து எடுக்கப்பட்டதோ அந்த மண்ணானது அதை சாப்பிட்டு விட வேண்டும். ஆனால் மனிதர்கள் இன்றைக்கு பெட்டிகளிலும் குட்டிகளிலும் அதை பலவிதமான பாதுகாவலிலும் அதை அப்படியே அதை காங்கிரீட் போட்ட கல்லறைகளிலும் வைத்து விடுகிறார்கள். அப்படி வைத்தாலும் கூட புழு அரித்து ஏற்கனவே அதற்குள் இருக்கக்கூடிய நீர்கள் புழுக்களாக மாறி அதை அரித்து கொண்டு இருக்கிறது. அந்த எலும்புகள்லாம் அப்படியே இருந்து கொண்டிருக்கும். ஆகவே மனிதன் செத்த பின்பு கூட அவனுடைய ஆசை, அவனுடைய ஆவல் உயிரோடு இருக்கின்ற பொழுது கூட நினைக்கின்றான். தன் மரண நாட்கள் எப்படி இருக்கும் என்று வேதத்தின் அடிப்படையில் சிந்திக்கக்கூடிய ஒருவனும் இல்லை, அதை கற்றுக் கொடுப்பாரும் இல்லை. வேதத்தின் அடிப்படையிலே சிந்திக்கக்கூடியவர்களும் இல்லை, அதை கற்றுக் கொடுப்பாரும் இல்லை. மாறாக வேதத்திற்கு வெளியே நின்று கீழ்ப்படியாமை சிந்தனை உள்ளவர்களாக கல்லறை கட்ட வேண்டும், கல்லறை கட்ட வேண்டும், கல்லறை கட்ட வேண்டும் என்ற அந்த யூதர்களைப் போலத்தான் மக்கள் இன்றைக்கு மனதிலே அவர்கள் ஆழ்ந்த சிந்தனையில் உறங்கி மதிமயங்கி போய் கிடக்கிறார்கள். அதற்காகத்தான் ஒரு இப்பொழுது உச்சப்புள்ளி மாறி இருக்கக்கூடிய இடம் இருந்தால் ஒரு 5 சென்ட் இருந்தாலே இன்னும் 100 ஆண்டுக்கு பெய்து கொண்டிருக்கலாம். கல்லறை கட்டாமல் அதை விதைத்து கொண்டு வந்தால் அந்த மக்களை 100 ஆண்டுகளுக்கு மேல் இது பண்ணலாம். எங்களுடைய சிவகிரியிலே இருக்கின்றன. இப்பொழுது கல்லறை கட்டக்கூடாது என்று சொல்லியிருக்கிறோம். ஆகவே நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், போதுமானது. ஆனாலும் மனிதனுக்கு பிடித்த வைத்தியம் என்றே நான் சொல்லுவேன். அதற்கு வைத்தியமே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. ஏன்? அவர் வேதத்தை தியானிக்காததுனாலதான். அது அந்த அவனுடைய மீறுதலுக்குட்பட்ட இந்த மேலாமினிக்கினுடைய சரீரம், இந்த கண்களின் இச்சையினாலும் மாம்சத்தின் இச்சையினாலும் ஜீவனத்தின் பெருமையினாலும் மாண்டு போன இந்த சரீரம் நிச்சயமாகவே அது மண்ணுக்கு இரையாகிவிட வேண்டும். அதுதான் மிக சரியானது. ஆனால் இன்றைக்கு அப்படி பின்பற்றுகிறார்களா என்றால் இந்த 40 நாளிலேயாவது நீங்கள் பின்பற்ற முயற்சி செய்யுங்கள். அது மிக மிக நல்லது. வேதத்தினுடைய பகுதியை நீங்கள் நிறைவேற்றுகிறீர்கள் என்பது கூட நான் உங்களுக்கு சொல்வேன். ஆகவே அலசடிப்பட்டு அந்த காசுகளை வைத்து ஏக்கர் கணக்கில் வாங்கி ஏழை எளியவர்களுடைய வாயிலே வயிற்றிலே அடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பைசாவா இருந்தாலும் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு அது உதவியாக இருக்க வேண்டும். ஊழியக்காரனே தின்று கொடுத்து உண்டு கொடுத்தவன் மாடியிலே, உழைத்து கொடுத்த வீதியிலே, காணிக்கை போட்ட விசுவாசிகள் வீதியிலும், உண்டு கொடுத்த ஊழியக்காரன் காணிக்கை வாங்கியவன் மாடியிலும் பலவிதமான காரிலும் பைக்கிலும் அவன் ஓடிக்கொண்டு இருப்பதல்ல என்பதை இந்த 13வது செய்தியிலே நன்றாக நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஆகவே இந்த மண்ணான மனிதன் மண்ணிற்கு போக வேண்டும், அது மாற்று கருத்து கிடையாது என்பதை நான் உங்களுக்கு பிரசங்கித்தேன். இப்பொழுது பாருங்கள், இரண்டாவது மனிதன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர் எதற்காக வந்தார் என்றால், இந்த மண்ணோடு இந்த வாழுகின்ற காலத்திலே, மரித்த காலம் மட்டும் கிடையாது, மண்ணோடு ஒட்டி உறவாடி ஆவிக்குரிய ஸ்தலத்திலே தேவனோடு பேச வேண்டிய தேவனுடைய சிருஷ்டிப்பிலே முதன்மையாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடியதான தேவனுடைய ஆவியை ஊதிய பொழுது அந்த ஆத்மா உருவாயிற்றல்லவா? அந்த ஆத்மாவை தன் பிள்ளையாக, தன்னுடைய மகிமையாக, தன்னுடைய மகிமையினுடைய சிகரமாக, பரலோகத்தை விட மிக அதிகமாக, தேவதூர்களோட மிக அதிகமாக, ஏன் தன்னை விட மிக அதிகமாக நேசித்ததினால்தான் அவர் சிலுவைக்கு போனார். அந்த சிந்தனையை, அந்த உபதேசத்தை கவனிக்க வேண்டும். சிலுவையை பார்த்த உடனே இப்படி அப்படி போட்டுவிட்டு செல்வதல்ல, அந்த உபதேசத்தை கவனிக்க வேண்டும். எவ்வளவு மேன்மையான தெய்வம் தன்னுடைய ஆவியை ஒரு பிள்ளை. இப்பொழுது பாருங்கள், நான் என்ன சட்டை எடுத்தாலும் எந்த பொருள் எடுத்தாலும் என்னுடைய மகன் அதை அணிவித்துக் கொள்ளட்டும், அதை அவன் செய்து கொள்ளட்டும் என்றுதான் அவனுக்கு நான் ஒப்படைக்கிறேன். நான் சாப்பிடுகிறேனோ சாப்பிடவில்லையோ அவனை சாப்பிட வைக்கிறேன். எதற்காக? நான் பெற்ற பிள்ளை. இப்படிப்பட்ட பிள்ளைகள், இப்படிப்பட்ட தாய் தகப்பன் கூட மறந்து விடலாம், ஏமாற்றி விடலாம், விலகி விடலாம், அல்லது மரணம் பிரித்து விடலாம். ஆனால் எதையாலும் பிரிக்க முடியாத உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்துடைய அன்பானது யார் கைவிட்டாலும், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்து கொண்டிருந்தாலும் கூட அது என்னை சேதப்படுத்தாமல் தைரியத்தோடு இருக்க முடியும். இயேசு கிறிஸ்துடைய உறவு, அவர் அந்த அளவிற்கு என்னை நேசிக்கிறார். கடற்கரையிலே சீடர்கள் கடலிலே நின்று கொண்டிருந்த பொழுது பிள்ளைகளே என்று உயிர்த்தெழுந்த ஆண்டவர் கேட்டார். இன்றைக்கும் அவர் கேட்கிறார். அதற்காகத்தான் அந்த வானத்திலிருந்து வந்த கர்த்தர் இந்த ஆத்மாவை மீட்க வேண்டும் என்பதற்காக தன் ஜீவனை கொடுத்தார். மரணத்தை அவர் ருசி பார்த்தார். அப்படி ருசி பார்த்து தன் ஜீவனை கொடுத்து தன் ஆத்மாவை, நம்முடைய ஆத்மாவை மீண்டும் உயிர்ப்பிக்க அவர் செய்திருக்கிறார். அதுதான் ரட்சிப்பு, சிலுவையில் கிடைத்த பரிசு என்று நாம் இந்த நாளிலே சிந்திக்கக்கூடியவர்களாக இருப்போம். தொடர்ந்து நீங்கள் இந்த 40 நாள் தியானத்தில் இருந்து கொண்டிருங்கள். ரகசியமான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென், ஆமென்.